என்ன திடீர்னு எல்லாம் டாப் கியரில் போய்கிட்டு இருக்காங்க. உருண்டு வந்தவங்க தவந்து வந்தவங்க பூரா.
திரும்ப பேக் எங்க பேக் காணோம். பின்னாடி போட, இதை பின்னாடி போடுன்னு சொன்னேன், உன்னை கிராஸ் பண்ணி போட்டு சொல்லல. ஒன்னா போலாம், ஒன்னா போலாம், ஒன்னா போலாம். ஓகே போவோம்.
முத்தி போச்சு.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
ஏ அண்ணனுக்கு வழி விடுங்கடா. அவர் ஒரு ஃப்ளோல வேகமா வந்துகிட்டு இருக்காரு, குறுக்க கேட்ட போட்டு பாட்டுறீங்க.
யா யா.
ஏய் இது ஒரு ஸ்ட்ரெச்சா நேரம் மேலே ஏறுதுடா. பாலா அதான் நானும் நினைச்சேன் கோயில் வந்துருச்சு போல. பாலா கித்தனா கிலோமீட்டர்?
2 கிலோமீட்டர்
இன்னும் இருக்குடா. 6 படி வந்திருக்கம்மா.
பாத்தியா, உண்மையை தான் சொல்லியிருக்கேன். 900 படிக்கட்டு.
இறங்கிடுவோம்டா. பழைய சோறு பச்சை போல.
சரி.
நம்ம தான் அதுக்கெல்லாம் என்கரேஜ் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும்.
ம் எங் பூமரா நீ?
சாமியாரே சற்று வாருங்கள், முருகடை காடு செல்லலாம்.
கிருஷ்ணமூர்த்தி இன்றை தொட்டு 1500 படிக்கட்டு ஏறுகிறோம்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
குறிக்கிறார்கள்.
ஒரு ஃப்ளோல போற விட்டு.
ஏ காலு சுருடு இழுத்துக்க போதுடா, மெதுவாகவே ஏறுறா.
நீ ஸ்லோவாவே போடா.
சற்று கீரை குறையுங்கள்.
திடீர்னு 500ல போயிட்டு 100ல போனேன்னா பூரா இன்ஜின் பிஸ்டல் தான் புடிச்சு லாக் ஆயிரும். போறான்.
ஆயில் சேஞ்ச் பண்ணிட்டீங்களா?
Synthetic, full synthetic.
Synthetic பூரா செங்குத்தா ஏறுது.
மரத்தை கூட்டி இருந்தோம்னா இந்த
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
அம்மா ஐயோ,
அம்மா
நான் செவடே தாடா இருந்தேன் அப்படின்னு சொல்லிடுவா.
நான் வரல வரலன்னு இருக்கு தாண்டா அங்கேயே சொன்னேன். உட்காந்து போலாம்டா. ஏய் வாடா. நான் வரல, இல்லை நான் திரும்பி இறங்குறேன், நீ போ.
சொல்லி அவன் அவ்வளவுதான்.
எங்க கிருஷ்ணமூர்த்தி எங்கண்ணா? கிருஷ்ணமூர்த்தி
ஏய் போயிட்டான்டா.
டேய், அவன் செத்துட்டான்டா.
ஏ இங்க இருக்கா?
அங்க போயிட்டான்டா.
இந்தா இருக்காரு. வணக்கம் சார்.
வா கம்பப்படி நான் முடிச்சுக்கிறேன்.
அரோ வேறா
மூர்த்தி
சோலி முடிச்சு.
ஏ வந்துட்டோம்டா, அவ்வளோதான்டா வாடா. ஏ நிஜமா இருந்தா இருக்கு, வந்துட்டோம்டா. டேய் வந்துட்டோம்னு சொல்கிறா, அப்போ தான்டா எந்திரிச்சு வருவியான்.
ஏமாத்துறீங்களா?
நீங்க சொல்ல நினைச்சா வேலை போயிட்டு.
டேய் குண்டா உண்மையில கோயில் வந்துருச்சு வாடா. அவ்வளோதான்டா, அந்த தான்டா இருக்கு, தெரியுதுடா கோயில். இந்த பெண்டில் இருந்து போடுறா. டேய் ஓடாதடா, இன்னும் முருகன் போக மாட்டாரா வாடா. அவர் டிஃபன் சாப்பிட்டு வந்துட்டாரா, நீ மெதுவா வாடா.
கண்ணாடி போச்சா மோகன்கிட்ட அவ்வளோதான். அவரு
உடச்சிட்டானா? டேய் செல்வா கண்ணாடியில் ஒத்த கண்ணா காணோம். கண்ணாடியை காட்டுறாடே, காட்டுறா கேமரால அப்படியே காட்டு.
இங்க பாருங்க மக்களே, உடச்சு விட்டாப்புல.
என்ன நம்மோட வீராதி வீரா சூராதி சூரா 800 படி ஏறினவன் 1500 படி ஏறணுன்னு 200 படிக்கு நாக்கு தள்ளுது.
பார்த்தாலே தெரிகிறது மன்னா.
தெரிகிறதா?
அவன் தானா? நான் வேற யாரோ. வாடா. ஏய் அவனுக்கு ஒரு மாதிரி வாங்கிடுச்சுடா. இன்னும் இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பாடி நம்ம தான் தூக்கிட்டு போனேன்.
சரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தே போலாம், உட்காருங்க எல்லாரும்.
மூர்த்தி அங்கேயே சொன்னேன்.
கிருஷ்ணமூர்த்தி
ரகசியமா கூப்பிடுறேன்.
ஏய் வா கிருஷ்ணமூர்த்தி,
கிருஷ்ணமூர்த்தி
தூக்கத்துல இருந்து எழுப்புற.
உட்காந்து உட்காந்து போனால் கல்யாணம் ஆகாது கிருஷ்ணமூர்த்தியா.
மானத்தை வாங்குறாங்க போராட போறா.
உட்காரு உட்காரு.
ஏ முருகன்ட்ட போறேன், முருகா சீக்கிரம் டும் டும் வை அப்படின்னு சொல்லி கேட்டுறான். பேசாம இரு.
வா ஏறாதான் டுப் டுப்.
கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க பண்ணி வைக்க மாட்டாங்கன்னு புலம்பிக்கிட்டே இருக்க.
சிவன் வேல வல்லாம இரு செல்வா. தான் முருகா முருகா புலி முருகா.
புலி
வா ஏஞ்சி வாடா.
வா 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 எந்திரி வா வா. நீ எவ்வளோ தான் சொன்னீங்க?
ஒரு 300 படி.
அவ்வளோதான்.
ஏ 300 படி தானே வா,
ஏய் வாடா, கம்மி தானாம்டா.
மூணே படி தான் வாங்க.
மூணு எடுத்து வாங்க.
ஆம்பளையா இருந்தா வா, பொம்பளையா இருந்தா வராத.
ஏய் ஏதோ இன்ஜின் பிஸ்டன்லாம் பிடிக்கிற மாதிரி இருந்தா சொல்லிடு வண்டி. போங்கடா போங்கடா, பொறுமையா ஒவ்வொரு படியா நடடா.
ஏறிடலாம் பொறுமையா நட. முதல்ல இந்த சுருக்கு பைய சுருக்கி விடு, அதை எடு, காலை தேய்ச்சிக்கிட்டு என்னம்மா படிக்கட்டை கூட்டிக்கிட்டு இருக்கடா.
ஏய் போடா போடா. ஹேய் ஏய் ராமே ஆண்டாலும் ராம.
ஐயா மடிச்சு விடு அதை.
டேய் எதுல விடுறான் பாரு குச்சிய.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ராமே ஆண்டாலும் ஆட்டி விட்டுருக்கான்.
ராமே ஆண்டாலும் நேரா விடுறா உன்ன கம்ப பிடிக்கலன்னா விட்டு ஆட்டிருப்பாப்ல.
என்னதான்
இனி எவ்வளோ இருக்கு மச்சான்? பாட்டு பாடு மச்சான்.
முருகா முருகா புலி முருகா.
முருகா முருகா புள்ளி முருகா. மூர்த்தி எல்லாம் கஷ்டப்பட்டு ஏறினோம்னா அதே முருகன் பொண்ணை கண்ணில் கட்டுவார். உங்கள் அப்பா வேற பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காரு.
இந்த அவ்வளோதான் அவ்வளோதான், வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம்.
கீழே கீழே இறங்கி போய் பேசிக்கிறேன். மூர்த்தி சொல்கிறா பாரு. டேய் மூர்த்தி சொல்கிறா பாரு.
ஏன்டா
கீழே கீழே இறங்கி போய் நான் பேசிக்கிறேன். இப்போ என்னால் பேச முடியல, கீழே இறங்கி போய் பேசிக்கிறேன்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
நைட்டு போட்டோ போட்டா அவன் ஒன்றும் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க, பண்ணி வைக்க மாட்டாங்க.
நைட்டானாம பொண்ணு வாங்க மாட்டேன்னு அப்பனுக்கு போல பட்டுக்கலாம். அவரு
செங்குத்த இருக்கு
ஒரு முருகன் பாட்டை போட்டால் பரவாயில்ல, என்ன பாட்டை?
எல்லாம் அவன் கையில கொடுத்தாங்க. நான் போ ராசாவுக்காக.
அதனால தான் ப்ரோ நேற்று நிலா வரல, அமாவாசை இருக்கு.
இந்த பின்னாடி ஒன்று வருது பாரு அம்மாவாசை. இங்க காணா. ஏய் ஒளிஞ்சு வந்துக்கிறேன்.
அவனே ஒளிகிற அளவுக்கு யாரா முன்னாடி வர்றது?
நீ பின்னால பார்த்து வாடா.
அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் வந்தாச்சு.
ஏய் அவன் மேல இருந்து தாக்கிட போகுது.
மேல ஒருத்தன் இருக்காங்க, வெடுக்குன்னு பிடிங்கிற போறான்.
டேய் டேய் டேய், எதுக்கிட்ட விளாடணுமோ அங்கே விளாடுங்கடா.
மாடி எத்த தடி.
ராமா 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 கிட்ட வில்ல கிட்ட பின்ன.